அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் சீதபற்பநல்லூர் அருகில புதூர் என்ற இடத்துல அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆலங்குளத்திலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து ஒரு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆலங்குளத்திற்கும் திருநெல்வேலிக்கும் இடையில இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் தென்காசியில் இருந்தாலும் சரி, இல்லை திருநெல்வேலியில் இருந்தாலும் சரி, இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தார் ரோட்ல இருந்து எழுநூத்தம்பது அடி உட்புறமா மண் சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மண் சாலை ரோடு முகப்பு வந்து ஒரு ஆயிரம் அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தருகிறோம். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் எங்களை அழையுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நமது வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். இந்த நிலம் வந்து ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை ஒரு தொழில் சார்ந்த பயன்பாட்டிற்கு இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு நாற்பது ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஏக்கராக கூட பிரித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர்லேருந்து ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், பத்து ஏக்கர், ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப பிரித்து வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்திற்கு அருகில் குறைஞ்ச விலையில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.